மிதிக்கிறானே.
நேரத்தை வாரவர மட்டதிலே வருகின்றானே.
சாமத்தில வருபவரை சாமத்திலே
வருபவரை
கிட்ட நின்னு எடு, அப்பதான் கரெக்டா தெரியும்.
சங்கடியால் அடிக்கின்றானே.
இந்த பியாய எடுத்து என்னது?
மாயாண்டி அட்டகாசம் பண்ணுகிறான்.
ஆர்ப்பாட்டம் பண்ண கொடிமரத்தை போட்டு உடைக்கிறான்.
கோட்டைகளை அடித்துடைத்தான். மாட்டை தூக்கி அவரை வாரவர புடதியில் அடிக்கிறான்.
சென்றவரை சேருவரை சவுடத்தில் அடிக்க
கல்லறிவான் மல்லறிவான் கண்டவரை தான் அடிப்பான்.
தான் அடி
பொழுது தப்பி வாரவர
தொடத்தில் ஒரு அடிமா, நேரம் தப்பி வாரவரை நெஞ்சதில் ஒரு அடி.
சாமத்துல வருபவரை சங்கல ஒரு அடி.
யாருமே பார்க்கல. நாங்க ரெண்டா உள்ள போய் பாப்பா வேற.
சங்குல ஒரு அடி.
ஆமா, அடித்த அடி பொறுக்க முடியாது.
பொறுக்க முடியாது.
மக்கள் எல்லாம் ஆவேசமா ஓடுறாங்க.
அப்ப என்ன செய்யணும்னா ஆட்டம் ஆள் எல்லாம் ரெடி ஆகும்ல,
ஆமா,
ஓடும் பொழுது எட்டு நாள் திருவிழா முடிஞ்சு ஒன்பதாவது நாள் தேரோட்டம் திருவிழா.
அப்போ தொடங்கணும். இது கொஞ்ச நேரம் ஓடட்டும், அதுக்கப்புறம் போட்டு விடும்.
தேரோட்டம் திரு
ஆமா, திருவிழா நடக்கும் பொழுது தேர் ஓடல என்ன வேணும்?
நடக்கும் பொழுது தேர் ஓடணும்னா தேருக்கு அச்சாணி வேணும்.
அச்சாணியை பிடித்தெறிந்தான் மாயாள்.
மாயாண்டி சொல்றது அப்பவும் பார்க்கலம்மா.
பகவதி அம்மா பார்க்கிறாளா? அம்மா என்ன
சுடலை மாட நினைக்கிறார். இவ்வளவு அட்டகாச ஆர்ப்பாட்டம் பண்ணியும் குமரி பகவதி அம்மா நம்மளை பார்க்கலையே.
அப்ப இவளை நாம விடக்கூடாது, நேரா உள்ள போயிடணும் என்று பகவதிக்கு பூஜை பண்ணி கொண்டிருந்தானே வேதியனே.
ஆஹா, கோயிலுக்குள்ள போய் வேதியன்
அவர் சூடத்தட்டப்படி செவட்டுல ஓங்கி ஒரு அடி
சடார்னு ஒரு அடி அடிக்கிறான்.
அடித்த அடி காவல் வேதியன் சூடத்தட்ட கீழே போட்டு ஓன அழுகிறான்.
கொடுத்தா
பகவதி யாரோ இல்லை, யாரும் தெரியலையே,
தெரியலையோ
இந்த
இத்தனை செய்தேன்.
செய்தேன்.
மழை என்று மாட்டேனா பார்க்கலையே, வெயில் என்று பார்த்தேனா,
அவனுக்கு எப்போ ஐம்பது நூறு பார்க்காவல, சம்பளத்தை ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க.
அதுவும் பார்க்கலையா?
சுனாமி அந்த நேரம் கூட உனக்கு நான் பூசை கொடுத்தேன் அம்மா. யாரோ என்னை சூடத்தட்ட பிடிங்கி செவட்டை அடிச்சுட்டாளம்மா,
ஒரு ஆள் வந்துட்டு வரும்
சடார்னு அடிச்சுட்டாங்க.
யாருன்னு தெரியலையே
தேடுவான்.
தெரியலையே.
என்று அழுத போது பகவதி விடுவாளா?
ஆஹா, என்னம்மா
நம்முடைய பிள்ளை அடிச்சது யாரும் பார்க்கணுமே என்று பகவதியானவள் கோபத்தோடு வெளியே வருகிறார்.
பார்க்கணும் பாருங்க. ஆனவள்
எப்படி வருகின்றாள்?
எப்படி அம்மா?
வீரப்பல்ல நல்ல விரிசடையா, வெற்றி கொண்ட நல்ல திருமுகமா, வீரப்பல்ல நல்ல விரிசடையா விரிசடையா, வெற்றி கொண்ட திருமுகமா
விதி தடையா விதி தடையா ஏ வீரப்பெல்லாம் நல்ல விதி தடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
விரிசடையா. ஆடி ஆடி கருவறைய வெட்டிறங்கி பகவதியாள் ஓடிவாராள். கடற்கரை இடமதியிலே அன்னையான பகவதியாள் ஓடி வந்து பார்க்கும் போது உற்றதொரு வாசலிலே
அந்த கொடி வந்து பார்க்கும் போது முற்றளவு வாசலிலே
ஓடி ஆடி ஆடி பகவதி அம்மா வீரப்பல் விரிசனை வெற்றி கொண்ட திருமுகம்.
ஆஹா,
ஆங்கார கோபத்தோடு பகவதி அம்மா வெளியே வர்றா.
வெளியே வர்றார்.
எங்க வர்றா?
நேர கோட்டையை விட்டு வெளியில வர்றார்.
கருவறை விட்டு அப்படியே கடற்கரை வாசலுக்கு வருகிறார்.
வருகிறார்.
வாசல்ல வரும் பொழுது இந்த ஆண்டவள் சுவலப்பேரி சுடலை என்ன செய்தார்?
என்னம்மா?
ஐந்து வயது பாலகனாக கடற்கரை மணலை கூட்டி விளையாடி கொண்டிருக்கின்றான்.
மணலை கொட்டி ஆஹா, என்னம்மா
பகவதி அம்மா விடுவாளா? கோபத்தோடு வந்தவள் சாந்தமா மாறுகிறாள்.
மாறுகிறார்.
மாறி அந்த குழந்தை பக்கத்துல வர்றார்.
ஆஹா, ஓடோடி வருகிறார்.
தேரோட்டம் திருவிழாலாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
கூட்டமெல்லாம் கலைந்த போது கடற்கரையிலே தனிமையாக இருக்கிறார்.
இருக்கிறார்.
ஓடோடி வந்தவள் கேட்கிறார், அப்பா மகனே, ஏய் யாரப்பா நீ?
கேட்கிறார். ஆஹா, என்ன?
ஏ மகனே, எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து எங்கு வந்தாய்?
ஆகா, எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வந்தார்?
ஏய் யாரப்பா நீ?
அம்மா,
உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்?
எந்த ஊரு எந்த தேசம்?
ஏய் மகனே, உனக்கு எந்த ஊர் எந்த தேசப்பா?
என்ன எல்லாம் பக்கத்துல தான்.
அப்பா மகனே, ஊரு என்ன பேரும் இல்ல, உத்தமுடன் சொல்லடா நீ.
ஆகா, ஒரு மெல்ல பேரும் மெல்ல உட்டதோரு சொல்லடா நீ.
உனக்கு ஊரு என்ன பேரு என்ன?
ஊரு என்ன பேரு?
அப்பா மகனே, உன் தாய் பேர் இல்லடா.
ஆகா,
ஏ மகனே, தந்தை பேரு இல்லடா.
அம்மா
மகனே, உனக்கு அண்ணன் உள்ள தம்பி உண்டா?
அம்மா
ஆதரிப்பார் யாரும் உண்டா? எங்கிருந்து வந்திருக்க? ஏ மகனே, அண்ணன் உண்டா, தம்பி உண்டா, ஆதரிப்பார் யாரும் உண்டா?
அம்மா எல்லாம் உண்டுமா? உண்டு, எல்லாரும் உண்டு.
அப்பா மகனே, பிறந்ததொரு ஊரதையும் பிரபலமாக சொல்லுவாயே.
ஆகா,
மகனே, நீ எங்கிருந்து எங்கு வந்தா என் மகனே சுடலை என்று கேட்டாளே பகவதி, கேட்டாளே அந்த நல்ல குழந்தையிடம்.
அம்மா, யா பகவதியா கேட்டாளே பகவதியார், கேட்டாளே பகவதியார், அந்த நல்ல குழந்தையிடும்.
அப்பா மகனே, உனக்கு எந்த ஊரு?
அம்மா, எனக்கு எந்த ஊரு?
ஆமா, ஏன் அப்பா உன்னை யாரப்பா கேட்டா?
எனக்கு தோவாலம்மா. அப்ப பின்னால உள்ளவர்
அவன் கோதைக்கிறான்.
இல்ல பாண்டிகாரர்
என் மகனே, ஆண்டவன் மாயாண்டி சொல்கிறார்.
சொல்லுகிறார்.
அம்மா, நான் யாரையுமா? நான் பிறந்ததுதான் கைலாசம், நான் பிறந்ததுதான் கைலாசம், நான் வளர்ந்த இடம் தில்லைவனோ.
யாரப்பா? பிறந்ததுதான் கைலாசோ, பிறந்த கீதோ தில்லை வரும்.
அம்மா, நான் பிறந்தது கைலாசம், வளர்ந்தது தில்லைவனம், பெற்றாள் பார்வதி பெயருடைத்தார் பகவான்.
ஆஹா, தில்லைவனம். ஆமா, பெயர் கொடுத்தார் பகவான்.
அம்மா, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பெயர் தான்?
என் பெயர் தான், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படிப்பா?
தூண்டாத மணி விளக்கு
மணி விளக்கு
சுடர் ஒளியில் பிறந்தவல்லா
பிறந்த
பெற்றெடுத்தாள் பார்வதியாள், என்னை வளர்த்தாளே பேச்சி அம்மா.
பார்வதியா பேச்சி அம்மா
அப்பா அம்மா பகவதி, பிறந்தது ஆதி கைலாசம், வளர்ந்தது தில்லைவனா, பெற்றாள் பார்வதி.
பகவதி கைலாசமலை தில்லைவனம் பேர் கொடுத்தால் பரமசிவன்.
அம்மா, எனக்கு அண்ணன் உண்டு, தம்பி இல்லை.
என்ன அம்மா? தம்பி இல்லை.
அதனாலே வளர்ப்போருக்கு பிள்ளையா உன் வாசலுக்கு வந்திருக்க.
என்ன வந்திருக்க வந்திருக்க என்ன?
உடனே பகவதி விடுவாளா? அப்பா மகனே, பார்வதி என்றாலும் பகவதி என்றாலும் ஒண்ணுதான், நீ வந்த மகன் போக வேண்டாம்.
ஆக ஒண்ணுதான் ஒண்ணு. அதனால இப்ப என்ன ஐயா செய்யணும்?
என்னுடைய வாசல்ல வலது கண்ணுக்கு இடது கண்ணாகவும் இடது கண்ணுக்கு வலது கண்ணாகவும் வருது இல்லை.
ஏம்மா, நான் உங்க வாசல்ல இருக்குன்னு சொன்னா சும்மா இருக்க முடியாது. எனக்கு ஏதாவது ஒரு வேலை ஒண்ணு வேணும்.
அப்படியா மகனே?
ஆமா, என்ன
கிழக்கு கோட்டை வாசல்ல கிருவாச்சி மூடல ஏழு கடாரம் திரவியம் இருக்கிறது.
ஒரு ஏழு கிடார தருவி.
அந்த ஏழு கடாரம் திரவியத்தை காவலம் மட்டுமா காத்துவார்.
ஆஹா,
அப்படி காத்து வந்தாயானால் முதல் பூஜை எனக்கு, பின் பூஜை உனக்கு.
ஆனால் முதல் பூசை உங்களுக்கு, பின் பூசை எனக்கு போதும்.
ஆஹா,
ஆனா இந்த மாடனுக்கு பச்சரிசி சாதம் பிடிக்காது.
அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா?
இது என்ன?
அம்மா பகவதி, எனக்கு பின் பூஜை கொடுத்தாலும் போதும், ஆனா எனக்கு என்ன பிடிக்காது தெரியுமா?
ஆஹா, போதும் போதும். என்னப்பா?
எனக்கு ஏகப்பட்ட பூசை உங்களால கொடுக்க முடியுமா?
ஆஹா,
நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி அப்பா?
பச்சரிசி தாதமது மாயாண்டிக்கு பிடிக்காதம்மா,
பச்சரிசி சாதமது மாயாண்டிக்கு பிடிக்காதம்மா.
நான் துள்ளும் மறி சாப்பிடுமே, நான் துள்ளும் மறி சாப்பிடுமே, துகளங்குட்டி சாப்பிடுமே. அம்மா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி அப்பா?
பச்சரிசி சாதம் எனக்கு பிடிக்காது.
ஆமா, வயிறு வலிக்கும்,
நீங்களோ துள்ளு மாவு சாப்பிடக்கூடியவா, நானோ துள்ளு மறிய சாப்பிடக்கூடியவன்.
சாப்பிடக்கூடிய சொல்லு மறிய சாப்பிடக்கூடிய என்ன
அதனால எனக்கு உங்களால காப்பாற்ற முடியுமா அப்படின்னா சொல்லுங்க.
முடியாதப்பா? முடியும் முடியும்.
அப்படியா ஆகட்டும் என்று சொல்ல மாயாண்டி விடுவானா?
ஆமா, சொல்ல என்ன?
அப்பா அம்மா பகவதி, உன்னுடைய வாசல் நான் இருக்கக்கூடிய நேரத்துல எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை இருக்கு.
ஆகா, பகவதி வேலையில் வாரத்துல வெள்ளிக்கிழமை ஆனா உங்க திரவியத்தை நீங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆஹா, ஏம்பா
மாசில ஒண்ணு இருக்கு, கையை கொடுக்காண்டா.
அன்று நான் மையானக்கரை சென்று விடுவேன்.
மாசில ஒண்ணு இருக்கு.
அன்று மட்டும் உங்க திரவியத்துக்கு நீங்களே பாதுகாப்பு
அப்படி ஆகட்டும் என்று சொல்லி
இது ரெண்டு வருஷம் கழிஞ்சது.
சொல்லி.
ஏழு கடாரம் திரவியத்தை மாயாண்டி கையிலே ஒப்படைத்தாள் பகவதியானவள்.
ஆஹா,
ஏழு கடாரம் திரவியத்தை காத்து கொண்டிருக்க பகவதியாள் வாசல்ல மாயாண்டி இருக்கும் பொழுது
புளிய மரம் தான் பார்க்கணும், புளிய மரம் தான் பார்க்கணும். பனை மரத்துல எல்லாம் வச்சா நிக்காது.
இருக்கும் பொழுது என்னம்மா?
அங்க என்ன நடக்கிறது? நாடு நல்ல நல்ல நாடு,
நல்ல நாடு
மாமலர்கள் புகழல் நாடு,
புகழோ நாடு
கோடை மழை பொழியல் நாடு,
கொடையோ நாடு
குளிர்ந்த வீசல் நாடு,
ஆதி சம்பளம் பட்டை அடிச்சு விட்டுருக்க.
நாடு
மாதம் ஒன்று மழை பொழியும், மாதம் ஒன்று
ஆச்சி ஜம்முன்னு பட்டை அடிச்சு விட்டுருக்க.
மலைகோலியும்
வருடம் ஒரு போதிழையும்.
இதையும்
அப்படி நாட்டிலே நல்ல நாடு, நாவலர்கள் புகழ நாடு.
கோடைமலை ஒளியும் நாடு.
அதுதான் மலையாள தேசத்திலே நந்தமுனூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர்.
ஆகா, ஆமா, நந்தமுனலூர் ஊரிலே யாரம்மா?
அந்த நந்தமுனூரிலே யார் வாழ்ந்து வருகிறார்? மாந்திரத்தில் பெரியவன் மாகாளி பெருமுறையா வாழ்ந்தவர்.
ஓஹோ, மாந்திரத்தில் பெரியவன் மாகாளி பெரும்.
அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி அம்மா?
ஐநூறு புலையனுக்கும் அரசங்காளி பெரும்புலைகள், முன்னூறு புலையனுக்கும் மூப்பங்காளி பெரும்புலைகள், நானூறு புலையனுக்கும் நாசங்காளி பெரும்புலைகள், அவன் எழுநூறு புலையனுக்கும் எஜமான்காளி
அவன் தொட்டு விளையாடானோ.
ஆமா, எழுநூறு கொலை எனக்கும் எஜமானாளி பெருமுறையில்.
பெரும்புலைகள். ஆஹா,
ஏய், ஒரு ஆச்சி பார்த்தோம்ல, அதுல ஒரு குட்டி ஆச்சி ஒண்ணு நிக்கும். வெளியே இப்ப வரோம்
அப்படி
வரோம், இப்ப உள்ள பிறகுலாம் நிக்கும்.
அந்த மாகாளி பெருமை எப்படிப்பட்டான் தெரியுமா?
ஐம்பது இட்லி தின்னோம்.
எப்படி அம்மா?
ஐநூறு புலையனுக்கு அரசன் வந்தான்,
குறவுதான்.
ஐநூறு பிள்ளைகளுக்கு அரசாங்கம்.
முன்னூறு புலையனுக்கும்
இன்னும் வெளியே வரல, இப்ப வரேன் வெளியே.
உப்பங்காரி பெருமுறை, நாசங்காரி பெருமுறை, துவண்டகாரி பெருமுறை, எஜமான்காரி பெரும்புலை.
நானூறு புலையனுக்கும் தொண்ணூறு புலையனுக்கும் எழுநூறு புலையனுக்கும் இவெல்லாம் வல்லவன் வல்லவனா வாழ்ந்து வரக்கூடிய மாகாளி பெரும்புலையன்.
நம்ம வல்லவ பெரும்புலை.
அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி அம்மா?
அம்மை தட்டி பறக்க வைப்பான் ஐநூறு காதவழி,
அம்மை தட்டி பறக்க வைப்பான் ஐநூறு காதவழி,
சுறவை தட்டி பறக்க வைப்பான் தொண்ணூறு காதவழி,
சுழவை தட்டி பறக்க வைப்பான் தொண்ணூறு காதவழி.
வானத்தையே வில்வளைப்பான் மணலை அவள் கைதிருப்பாள். ஆடி வானத்தை வில்வளைப்பான், அம்மை தட்டி பறக்க வைப்பான் ஐநூறு காதவழி.
மணல கயிறா பிரிப்பான், சுலப தட்டி பறக்க வைப்பான் தொண்ணூறு காதல்.
அதாவது அது மட்டுமா, சமுத்திரத்தில் வாழை ஒன்று சக்கரம் மூணு சுழலுவான்.
அப்போ சுழலுவான்
அப்படிப்பட்ட மாகாளி பெருமுறைகள் அஞ்சனவை அடுக்கு சிமிழ் மந்திர ஏழ மயக்கு வித்தை சிதம்பர சக்கரம் சீர்காழி மந்திரத்தோடு வாழ்ந்து வருகிறார்.
பெரும்பொழு மயக்க வாழ்ந்து வருகிறான்.
வாழ்ந்து வரக்கூடிய பெருமுறைகள் புலக்கொடியாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் முடித்து புலையினும் புலக்கொடியாள
பெரும்பொழு முடி
புதுசா ஒரு மணிக்கா?
வாழ்ந்து வருகிறார்.
வாழ்ந்து வருகிறார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே
ஒரு மணிக்கா?
நாளையிலே
உள்ள இன்னும் நேரம் இருக்கா போய் பாரு.
புலையனோ மந்திரவாதி அல்லவா, சொத்துக்கு குறவு இருக்குமா?
ஆஹா, உங்களுக்கு குறவு இருக்குமா?
பொருளுக்கு பொருளுக்கு நகைக்கு பணத்துக்கு குறவு உண்டு பாப்பா?
ரெண்டு ஆப்பிள், நாலு ஆரஞ்சு பழம்,
எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கு.
ஏன்னா ஏகப்பட்ட பணம்,
மாதிரி ஒரு அண்ணாச்சி இவனை வெட்டி
ஆமா, ஏகப்பட்ட
எப்படி பணம்
அங்க எங்கெங்க வைப்பானோ
கர்ம தொழில் செய்த பணம்.
கை முடக்கு, கால் முடக்கு, வாய் கட்டு, வயிறு கட்டு.
வச்சு பாப்பானோ.
அவரை வந்து பார்க்கணுமே,
ஆமா, ஏன் யார கட்ட போறியா?
கண்ணாடி போட்டிருக்காருல அவர்.
அவன் கண்ணை கட்டனாலதான் கண்ணாடியே போட்டிருக்கான். எப்பா, அந்த
என்ன
நான் இதுல வச்சிருக்கானல்ல, இதுல வச்சிருக்கானல்ல,
மாகாளி பெருமலில் ஏகப்பட்ட சொத்து சுகத்தோடு வாழ்ந்து வருகிறார்.
வாழ்ந்து வருகிறார்
இது அவனை மயானத்தை கொண்டு போயிடுவான்.
வாழ்ந்து வரக்கூடிய மாகாளி பெருமுலையனுக்கு
அவன் பக்கரை வச்சிருக்கான் பாரு, வருவான் பாரு.
பெருமுறைகளை
குலக்கொடியாளுக்கு ஒரே ஒரு குறை.
அவனை பக்கரை போய் கொண்டு போய் அங்கே போவான்.
ஒரே ஒரு குறை என்ன குறை?
என்ன குறை?
என்ன குறையா இருக்கு?
சாப்பாடு இல்லையா?
சாப்பாடுல நிறைய பணம் இருக்குமா?
அப்போ
கோயில சுத்தி வர்றாருல, கோயில சுத்தி
எப்படியாவது கையப்படை கொடுத்துருவான்.
ஆஹா, மாகாளி பெருமுலையனுக்கு
விட்டு இருக்கு.
பெருமுறை
என்ன குறை என்று பார்த்தால் ஆற்றாங்கரையோரம் ஆற்றாங்கரையோரம் அங்கங்கரைக்க பிள்ளை இல்லை.
என்னம்மா? ஆத்தா கரையோரோ ஆத்தா கரையோரோ
அப்படி
அங்கம் கரைக்க பிள்ளை இல்லை.
எத்தனை மணி இருந்துச்சா? அவனோட எப்ப நேரம் கிடைக்கோ அப்ப வைப்பானோ, எப்ப நேரம் கிடைக்கோ அப்ப வைப்பானோ. ஆட்டத்தை பாரு, ஜம்மு கொளுத்து
அப்படி குளத்தாங்கரையோ
ஆட்டம் ஜம்முன்னு இருந்து தலையில எல்லாம் சூடத்தெல்லாம் கொளுத்தி வச்சிருப்பான் பாரு.
கொள்ளி வைக்க பிள்ளை இல்லை.
அப்படியே கொண்டு போய் சுய ஏமாத்தி விட்டுருந்தேன்.
பத்து பேர் ஆடுவாங்களா?
ரெண்டு பேர் தான்,
குலக்கொடியாள் பெண்கொடியாள்
ரெண்டு பேர் தான் மொத்தமா, வேற யாரும் ஆட மாட்டாங்க.
குழந்தை வீறு இல்லாமல் ஐயா கவலையோடு
ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒருத்தன் சொல்ல மாட்டேன், ஒரு காளி, வேற எவரும் ஆட மாட்டான். இந்த இடம் எப்படின்னு தெரியல, போனது ரெண்டு பேர் தான் ஆடுவாங்க, ரெண்டு பேர் தானே ஆடுவாங்க, அந்த ரெண்டு பேரும் தானே ஆடுவாங்க.
வாழ்கிறாள் குலக்கோடியாள்.
எல்லாம் வேற வேற ஆடுனா உண்டு. ரெண்டு ரெண்டு ஆடுவான் நம்ம என்னது ரெண்டு ரெண்டு வந்து ஆடுவானு வேற வேற ஆடுனாலும் உண்டு.
அந்த மாகாளி பெருமுறையினுக்கோ கர்ம தொழில் செய்தவனுக்கு கை குழந்தை இல்லை, மந்திரியத்தை செய்தவனுக்கு மாரடிக்க பிள்ளை இல்லை.
எனக்கும் ஒரு கை குழந்தை இல்லை, மடியில் வைத்து விளையாட ஒரு குழந்தை பிள்ளை இல்லை
மாரடிக்க பிள்ளை இல்லாமல் மாகாளி பெருமுறையினுடைய மனைவி குலக்கொடியாய் சொல்கிறாள், கர்ம தொழில் செய்த நமக்கு கை குழந்தை இல்லையே மன்னா, மாந்திரிகம் செய்ததினால் நமக்கு மாரடிக்க பிள்ளை இல்லையே சுவாமி என்று கவலையோடு இருக்கும் பொழுது ஒரு நாள் மாகாளி பெருமலை என்ன செய்கிறார்?
சொல்லு. ஒன்று இல்லையம்மா. ஆஹா, என்ன இருந்தவர் ஈவெழுப்பதற்காக வருகிறான்.
வருகிறாள். வந்த மாகாளி பெருமலையை ஈ விளந்து விட்டு வரும் பொழுது ஆடி மாதம் பெண்கள் எல்லாம் அம்மையார்களாக இருப்பார்கள்.
பெருமுறையில் இருப்பார்கள்.
மாவையும் மஞ்சளும் வைத்து இருக்கும் பொழுது மாவை களவாடி வந்த காகம்
இருக்கும் பொழுது புலையன் மேலே போடுகிறது.
டாப் ஃபேன்ஸ் கூட.
அந்த ஆலமரத்தடியிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த கொலையின் மேலே போக அந்த மாவை எடுத்துக்கொண்ட கொலையன் எங்க வருகிறார்?
போட நேர தன்னுடைய வீட்டுக்கு வருகிறான்.
மூசா வச்ச உடனே எடு.
வருகிறான், கொடுக்கிறான்.
குலக்கொடி கையில் கொண்டு கொடுத்தான். குலக்கொடியோ ஏதோ தெய்வ
ஆமா.